ஹாய் மகளே, நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆண் பனை பொன் பனை எப்படி நடவு செய்யறதுன்னு தான் சொல்லி காமிக்க போகிறேன். நீங்கள் ஒரு தோட்டம் வைக்கிறீங்கன்னா பனையை பற்றி அது எப்படி உங்களுக்கு பொன் பனையாக எல்லாம் முளைக்கும்னு சொல்லிட்டு நான் எப்படி காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு பனங்காவை நல்லா எடுத்துக்கோங்க. பாருங்கள், முழு பனங்காய் இப்போ இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இப்போ நீங்கள் ரெண்டாக அப்படி பிச்சிருங்க. இதில் ஒரு மூணு விதை இருக்குது. இதான் பனம் பழத்தில் உள்ள விதை, மூணு இருக்கா. அதை எப்படி நீங்கள் விதைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது நீங்கள் இருங்க, நான் மண்ணில் வச்சு காமிக்கிறேன். நீங்கள் இதை எப்படி விதைக்கணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்படி இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் இதை இப்படியே மண்ணில் வச்சு இதில் ஒன்று ரெண்டு மூணு இப்படி மூணு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம தோல் சைடு இருக்குது பார்த்தீங்களா மல்லாக்க, இதை எடுத்து நீங்கள் இப்படியே வச்சீங்கன்னா உங்களுக்கு பொன் பனையாக இருக்குது மக்களே. பாருங்கள், இது ஃபுல்லாக இப்படியே வச்சீங்கன்னா நீ உங்களுக்கு பொன் பனையாக இருக்குது. இதே எங்களுக்கு பொன் பனை வேணாம் ப்ரோ, ஆண் பனை தான் வேணும்னு சொன்னீங்கன்னா இது எல்லாத்தையும் இப்படி திருப்பி போட்டு விதைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஆண் பனை ஆயிரும். இவ்வளோ தான் அதில் ட்ரிக்கு. இது தெரியாமல் முக்கால்வாசி பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க மக்களே. இவ்வளோ தான் மக்களே, ஈஸி ஈஸியான மெத்தடு தான் இது. இது நீங்கள் இப்படியே பிக்கிறீங்க, இது இப்படி இருக்கு பற்றிலா, இது ஃபுல்லாக இப்படியே வச்சீங்கன்னா இப்படியே எல்லாமே திருப்பி திருப்பி போட்டீங்கன்னா இது ஃபுல்லாக பொன் பனையாக இருக்குது. இதே இது நீங்கள் இப்படி எல்லாத்தையும் திருப்பி போட்டீங்கன்னா இது ஃபுல்லாக ஆண் பனை. இவ்வளோ தான். நீங்கள் தோட்டம் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் இப்படியே பண்ணுங்கள். இப்படி வச்சுன்னா உங்களுக்கு ஆண் பனை மட்டும் தான் இருக்கும். ஆண் பனை எதுக்குமே ஆகாது, ஒன்லி கல் மட்டும் இப்படி வச்சு எல்லாமே நடு பண்ணுங்க. ஏன்னா இப்படி வச்சா மட்டும்தான் பொன் பனையாக இருக்குது. இதில் என்னென்ன இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் நொங்கு காய்க்கும், பனங்காயும் எடுக்கலாம், உங்களுக்கு விதைக்கான விதையும் எடுக்கலாம், கல்லும் இறக்கலாம், நொங்கும் குடிக்கலாம். இவ்வளோதான் மக்களே இதில் உள்ள ட்ரிக்கு. அவ்வளோதான் மக்களே, பனை விதை எப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டாக காமிச்சிட்டேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். பணம் சம்ம பணம் சம்மந்தப்பட்ட வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.